So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு, இப்போ வந்துட்டு Group 4 exam முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ Group 4 exam முடிஞ்சிட்டு பாதி பேர் வந்துட்டு நல்லா எழுதிருக்கீங்க, எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பி மோடில் இருப்பீங்க. சிலர் வந்துட்டு நான் சூப்பராக படிச்சேனே, பட்டு இப்படி போயிடுச்சு, ஒரு மார்க்கில் விட்டுட்டேனே, கேர்லெஸ் மிஸ்டேக் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணுறது, வீட்டை எப்படி சமாளிக்கிறது, எல்லாரும் வந்துட்டு நீ கேள்வி கேட்கறதுக்கு க்யூவில் வந்துடுவாங்களே, ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்ஃபியூஷன் ப்ளஸ் ரொம்ப கவலையில் இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி அந்த பெயின் எப்படி இருக்கும்னு தெரியும், உள்ளுக்குள்ளே வந்துட்டு வலிக்கும். என்ன பண்ணாலும் எங்கேயுமே மனசு வந்துட்டு போகாது, ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துக்குமே வந்துட்டு மனசு போகாது, எதுலேயுமே ஒரு ஈடுபாடு காட்ட முடியாது. நம்ம பாட்டுக்கு ஆன்னு இருப்போம். யாரையுமே ஃபேஸ் பண்ண பயமாக இருக்கும், ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ண பயமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு தோணும். யாராவது கேஷுவலாக நம்மளை ஏதாவது சொன்னாலும், இதனால தான் சொன்னாங்களோ, ஃபெயில் ஆனனால சொன்னாங்களோ, நம்ம வேலைக்கு போகலங்கிறனால சொன்னாங்களோ அப்படின்னு தோணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களும் பேசுவாங்க, அது வேறு விஷயம். ஸோ இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்லா பண்ணாத ஸ்டூடெண்ட்டுக்காக தான் நான் இதை பேசுகிறேன். இது வந்துட்டு டெக்னிக்கலாக படிக்கிற விஷயமா கிடையாது, ஜென்ரலாக எனக்கும் இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டாக உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன். ஸோ என் ஃப்ரெண்டுக்கு இப்படி இருந்தால் நான் என்ன சொல்லுவேன்னா அதை தான். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு நானும் இதை தாண்டி தாங்க வந்திருக்கேன். ஸோ ஒரு டைம் ஃபெயில் ஆனால் அதே ஃபெயில் ஆகணும்னு அவசியம் இல்லை, அடுத்தது பாஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ஃபெயில் ஆனப்போ எனக்கு எவ்வளோலாம் கஷ்டங்கள் அவமானங்கள் இருந்துச்சு, அந்த அவமானத்தில் எந்த அவமானம் வந்துட்டு எனக்கு அடுத்த Group 4க்கு வந்துட்டு பாஸ் ஆக வச்சுது அப்படிங்கிறது தான். அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் அது நெகட்டிவ்க்காக கிடையாது, உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் இல்லையா? ஓகே, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பட்டிருக்காங்க, ஸோ இவங்களுக்கு இவ்வளோ தான் முடியுது, இவங்களே பாஸ் ஆகிட்டாங்க, நம்ம அடுத்தது பாஸ் ஆக முடியாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ உங்களுக்கு தெரியும், நான் காலேஜ் படிச்சுட்டு, அதாவது ஏப்ரலில் எனக்கு செம் முடிஞ்சிச்சு. முடிச்சு அடுத்த மாதம் மே மாதத்துலேருந்தே நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அப்போ நான் வந்துட்டு என்ன நினச்சேன்னா, மே மாதம் படிக்க போகிறோம், ஹாஃப் டே ஹாஃப் டே படித்து 3 மாதம் படிக்கிறோம், அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுகிறோம், போஸ்டிங் வாங்குகிறோம், அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு மே மாதம் கேஷுவலாக படிச்சுட்டு ஒரு அக்கா வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, நீ போய் லைப்ரரியில் போய் படி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து போய் படிக்கிறப்ப தான் தெரிஞ்சுது டிஎன்பிஎஸ்சியோட டெப்த் என்ன, அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடணும்னு. அது வரைக்கும் டெய்லி 2 ஹவர்ஸ் சும்மா படிச்சுட்டு இருப்பேன், போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம், 2 ஹவர்ஸ் படித்தா பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் மே மாதம் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். லைப்ரரி மே மாதம் போனேன். செப்டம்பரில் வந்துட்டு செப்டம்பர் 3ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குது. செப்டம்பர் 3ஆம் தேதி exam. So June, July, August, September, May 4 மாதம் நான் படிச்சிருக்கேன், ஓகேங்களா? லைப்ரரி போய் டெப்த்தாக படித்தேன். அதில் முதல்ல ஒரு மாதம் என்னன்னே புரியலை டிஎன்பிஎஸ்சி. ஸோ கிறிஷோபா சார் அகாடமியில் ஜாயின் பண்ணேன். ஸோ ஒரு கிளாரிட்டி கிடச்சிது. அவர் என்ன கொடுக்குறாரோ அதை படிப்பேன், அவர் அப்படியே முழுசாக நம்புவேன். அவர் அடிக்கடி சொல்லுவார், எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பிச்சு பிச்சு படிக்கிறத விட யாரோ ஒருத்தரை முழுசாக நம்புங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ நான் அப்போ ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி இவர்கிட்ட படித்தா பாஸ் ஆகும்னு என் மனசுக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் அவரை மட்டும் நம்பி முழுசாக படித்தேன். ஸோ படிச்சுட்டு தமிழ்லாம் வந்துட்டு அவர் கொடுக்குற டெஸ்ட்டு, லைவு எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் அட்டன் பண்ணிடுவேன். ஜிகேல வந்துட்டு பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி படித்தேன். மேக்ஸ் நல்லாவே பார்த்துருந்தேன், ஓகேங்களா. பட் ஜாகிரஃபி, எக்கனாமி, சயின்ஸ் இது நான் பார்க்கல. அது ஜாகிரஃபி, எக்கனாமி, சயின்ஸ் எந்த அளவுக்கு பார்க்கலன்னா, எக்ஸாமில் கொஷின் கேட்டப்போ அது எக்கனாமிக் கொஷின்னே என்னால் வந்துட்டு சொல்ல தெரியாது எனக்கு பார்த்தா. அந்த அளவுக்கு தான் நான் அது சுத்தமாக பார்க்கல. ஸோ இதெல்லாம் படிச்சிருந்தேன். பட் இதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக படிச்சிருந்தேன். எப்படின்னா தமிழில் வந்துட்டு நான் 99 2019இல், பட் இந்த எக்ஸாமில் 92 தான் நான். பட் அந்த டைமில் 99. சார் சொல்லி கொடுத்து எல்லாம் படிச்சாச்சு, எல்லா போர்ஷனும் கவர் பண்ணியாச்சு. ஒரு கொஷின் ஏன் தப்புனா அது அவுட் ஆஃப் புக், இது எல்லாமே கரெக்டு, OMR sheet எல்லாமே கரெக்டு, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். தமிழ் மேக்ஸ்லேயும் தெரிஞ்ச கொஷின் எல்லாம் போட்டேன், ஒன்று கேர்லெஸில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஜிகே பொறுத்த வரைக்கும் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி அதெல்லாம் எந்தெந்த கொஷின் தெரியும் அந்த தெரிஞ்ச கொஷின் அத்தனையும் கரெக்டாக போட்டேன். மிச்ச கொஷின் வந்துட்டு எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு கூட தெரில, ஜஸ்ட்டு ஷேட் பண்ணிட்டு வந்துட்டேன். பட் பார்த்தா 166 வந்துச்சு. ரிசல்ட்லேயும் சேம் மார்க் தான் வந்துச்சு. பார்டரில் நின்றுட்டு இருந்தேன். ஸோ பார்டரில் ஏன்னா நான் ஏதோ ஒன்று எக்கனாமி, ஜாகிரபி, சயின்ஸில் ஒன்று கூட படிச்சிருந்தாலும் போஸ்டிங் வாங்கியிருப்பேன். ஏன்னா மற்றபடி ப்ராக்டிஸு, லாங்குவேஜ் எல்லாமே சார் பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தார், ஓகேங்களா. நான் படிக்கல, அதுதான் என் மேலே தான் மிஸ்டேக்கு. படிக்கல மீன்ஸ் இதை படித்தாலே பாஸ் ஆயிரும்னு சுற்றி இருக்கவங்க சொல்லுவாங்க இல்லையா, இதை படித்தா இவ்வளோ மார்க் கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பி விட்டுட்டேன், ஓகேங்களா. அவர் நிறைய ஒன்லைனரு, நிறைய ஜாகிரஃபி, எக்கனாமி, சயின்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்தாரு. பட் நான் படிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1 மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சு. பட் என்ன சொல்கிறது, 1 மார்க்கில் மிஸ் ஆனதுக்கப்புறம் கவுன்சிலிங் வந்துச்சு. அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. ஸோ இப்போ உங்களுக்கு வந்துட்டு சிலருக்கு எனக்கு தெரியாது இந்த டைம் கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக இருப்பீங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. கன்ஃபார்ம் கிடைக்குங்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நடுவில் மாட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதாவது காட்டி காட்டி பிடுங்குற மாதிரி, ஓகேங்களா. ஸோ கவுன்சிலிங்க்கு அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுத்தாங்க, அதையும் போய் ஹாப்பியாக பண்ணால் அந்த டைமில் கொஞ்சம் நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எனக்கு தெரியாது கட் ஆஃப் அதெல்லாம் தெரியாது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றப்ப எனக்கு கிடைக்குமோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை. திருப்பியும் அடுத்தது கவுன்சிலிங்க்கு டேட்டு, எனக்கு டேட் இந்த டேட் வாங்கனே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு. அப்போ லைட்டாக எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான், எல்லாத்துக்கிட்டையும் விசாரித்து பார்த்தப்போ டவுட்டுன்னாங்க. சாருமே கொஞ்சம் டவுட்டு தாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் எல்லோரும் கிடைக்கும்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணுறாங்களே, மேபி கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி லைட்டாக ஒரு நப்பாசை வந்துருச்சு எனக்கு. கொஞ்ச நாள் ஆக ஆக கவுன்சிலிங் போக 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 டெய்லி ரொம்ப ஆசை வந்துருச்சு. டெய்லி ஒரு வேக்கன்சி இவ்வளோ கம்மியாக இருக்குது, இவ்வளோ பேர் ஆப்சண்ட்டு, ஸோ பின்னாடி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி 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 டக்குன்னு என் பர்த்டே அன்னைக்கு காலையில் வந்துட்டு எனக்கு மெயிலு, பர்த்டே அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு பார்க்குற மெயில் அதுதான். என் மெயில் ஐடிக்கு வந்திருக்கு, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு போஸ்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, உங்கள் வேக்கன்சி வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நீங்கள் வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு. அதாவது ஏன் அப்படின்னா அந்த டைமில் வந்துட்டு லாக்டவுன் போட்டாங்க. அடுத்து 2A exam படிக்கிறதா இருந்தது. அந்த 2A எக்ஸாமும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு எந்த எக்ஸாமுமே நடக்கலை. ஸோ இதுவும் ஒரு மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ சுத்தமாக ஹோப்பே இல்லை, நமக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லையா அந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஹர்ட். எப்படின்னா அந்த கவுன்சிலிங் அந்த அந்த மெயில் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு நான் தூக்கத்தில் உளறிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா சொன்னார், இந்த மாதிரி எல்லோரும் ஆர்டிஓ ஆஃபீஸ், நான் ஏன்னா ஆர்டிஓ எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன் அந்த டைமில். ஸோ எல்லோரும் ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் வெளியே நின்றுருக்கேன் அப்படின்னு ஏதோ தூக்கத்தில் உளறி இருப்பேன் போல். ஸோ எங்கள் அப்பா சொன்னார். அது ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு. அது கனவுலையும் அதே தான் வருது. நைட் நிம்மதியாக தூங்கவே இல்லை. ஸோ அப்படியே விட்டாச்சு. பட் அது கூட கஷ்டமாக இல்லை, அந்த ஃபேஸை கூட ஈஸியாக தாண்டிட்டேன். அதுக்கப்புறம் கொரோனா வந்ததுக்கப்புறம் என் காதில் விழுந்த வார்த்தைகள், சில நல்ல உள்ளங்கள் எனக்கு கொடுத்த அட்வைஸ்கள், அதெல்லாம் தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப அடுத்தது நீ எக்ஸாமே இல்லை, எப்போ எக்ஸாம் வரும்னு தெரியாது. பட் எனக்கு தோணுனது வந்துட்டு இனி பண்ணால் பெருசாக தான் பண்ணணும், போனால் நல்ல போஸ்டிங் தான் போகணும்னு வெறி பண்ணுற அளவுக்கு டென்ஷன் பண்ணி விட்டாங்க, ஓகேங்களா? ஏன்னா எப்படின்னா ஒரு நீங்களும் இது உங்களால் ரிலேட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் போனோம்னா என்ன பண்ணுற, சும்மா தான் இருக்கியா அப்படிம்பாங்க. படிச்சுட்ருக்க அப்படி, ஏன் இன்னும் படிச்சுட்ருக்க, அதான் எம்எஸ்சி படிச்சிருக்கீல்ல, இப்போ ஏன் மறுபடியும் இன்னும் படிச்சுட்ருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் படிச்சுட்டு இருக்கிறது வந்துட்டு எல்லாத்துக்கும் சும்மா இருக்கிறது தான். நான் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பேன் படிக்கிற டைமில். இப்போ நீங்கள் வந்துட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உயிரை கொடுத்து படிப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வேலைக்கு போயிருந்துருக்கலாம், ஐடிலேயோ ஏதோ ஒரு ஜாப் வந்துட்டு அவங்க படித்ததுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க எப்படி காலையில் 9 o'clock போயிட்டு 5 o'clock வந்துடுவாங்க, அதுக்கான சேலரி வாங்குவாங்க, ஓகேங்களா? நம்ம வந்துட்டு காலையில் ஒரு 8 7 மணிக்கு படிக்க ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் புக்கை யாராவது பிடுங்கணும் அந்த அளவுக்கு வந்து படிப்போம். அது எக்ஸாம் போனதுலாம் சொல்லவே தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம படிப்போம். அப்போ எனக்கு தோணும், அவங்க வந்துட்டு வேலைக்கு போகிறாங்க, 9 to 5 வேலை செய்கிறாங்க, அவங்க வேலை செய்கிறாங்க இல்லைன்னு சொல்லலை. அது வேலை செய்கிறது அப்படின்னா இப்போ நான் காலையிலேருந்து எழுந்திரிச்சி காலையிலேருந்து ஒரு லைப்ரரி போய் படிச்சுட்டு நைட்டு 7, 7:30க்கு துரத்தி விட்ற வரைக்கும் படிக்கிறோம்ல, அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னு எனக்கு ஒரு ஆதங்கம் அப்படியே செம கடுப்பாகும். ஸோ அது ஒரு விஷயம் நடக்கும். எனக்கு ரொம்ப ஹர்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, என் மேரேஜ் பத்திரிக்கையில் வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டட்லி வேலை வாங்காமல் மேரேஜ் பண்ணி தொலைச்சிட்டேங்க. ஸோ அது தெரியாமல் பண்ணி தொலைச்ச தப்புன்னு நான் சொல்லுவேன். ஸோ வேலை வாங்கிட்டு பண்ணியிருந்துருக்கணும். அது எனக்கு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்குது இப்போ வரைக்குமே. ஸோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தோணும். இன்விடேஷனில் போடுறதுக்கு எதுவுமே இல்லை, என் பேருக்கு பின்னாடி எம்எஸ்சி இருக்குது, பட் எதுவுமே இல்லை. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, இன்விடேஷனில் போடுறதுக்குனே சில டிகிரி பண்ணுவாங்க. இப்போ நம்ம எதுக்கு படிக்கிறோம்? நமக்கு ஒரு ரெக்கக்னைசேஷனுக்காக தானே படிக்கிறோம். சேலரிக்காக மட்டும்தான் படிக்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட் சேலரிக்காக மட்டும் படிக்கிறது கிடையாது. நான் இந்த போஸ்டிங்கில் இருக்கணும்னு ஒரு ஆசை, ஸோ அதுக்காக தான் நம்ம படிப்போம். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, யார்கிட்ட போய் நான் என்ன கேட்குறது, என்னன்னு போட சொல்கிறது ஃபஸ்ட்டு. ஸோ அது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த இடத்துல ரொம்ப இதுக்காகவே போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சு. இன்னொரு ஆங்கிள் என்ன தோணுச்சுன்னா, சரி எல்லாம் போயிடுச்சு, லைஃப்பில் எல்லாம் கஷ்டப்பட்டாச்சு, இனி மட்டும் நம்ம போஸ்டிங் வாங்கி என்ன பண்ண போகிறோம் அந்த மாதிரி. ஸோ மேரேஜ் டைமில் வந்துட்டு 50% ஹாப்பியாக இருந்தாலும் நான் முழுசாக சந்தோஷமாக இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏர்ன் பண்ண முடியல, எனக்கு தேவையானது எதுவுமே வாங்கிக்க முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்துட்டு நான் 2-3 கடைக்கு வேலைக்கு போயிருக்கேன். ஸோ ஒரு பழக்கடைக்கு வேலைக்கு போயிருந்தேன். ஸோ அந்த டைமில் என்னாச்சுன்னா, இது ஒன்று எனக்கு ரொம்ப ஹர்ட்டான இன்சிடென்ட். இன்னொன்று, நான் பழக்கடைக்கு வேலைக்கு போனேன். நான் ஏன் எம்எஸ்சி படிச்சுட்டு பழக்கடைக்கு வேலைக்கு போனேன் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு அடுத்தது எக்ஸாம் வந்துடும்னு ஒரு நம்பிக்கை. ஸோ எக்ஸாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம போயிடலாம், அதாவது எக்ஸாம் வந்துருச்சுன்னா டக்குன்னு போய்க்கலாம், இது ஐடி இல்லைன்னா 1 மந்த்துக்கு முன்னாடி நோட்டீஸ் பீரியட் கொடுக்கணும், அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் பழக்கடையில் போயிட்டு நான் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துட்டேன். ஸோ அங்கே வந்துட்டு காலையில் போனோடனே வந்துட்டு ரோடு ஃபுல்லாக அந்த கடை ரோடு எல்லாத்தையும் கூட்டணும். ஆளுங்க வந்தாங்கன்னா பழம் ஜூஸ் போட்டு தர்றது, அந்த டம்ளரை கழுவுறது, இந்த பொருள் எடுத்து தர்றது, இதுதான் என் வேலை. ஸோ அந்த டைமில் வந்துட்டு என்னாச்சுன்னா, ஒரு நாள் அவங்க அந்த கடை ஓனரோட சொந்தக்காரங்க வந்துட்டு கடைக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்போது ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்போ அவர் ஏதோ டக்குன்னு ஏதோ என்னைய சொல்லிட்டார் ஒரு வார்த்தை. அவர்கிட்ட வேலை செய்கிற எல்லாமே ஓகே தான், ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு டக்குன்னு, ஏதோ மக்கு சம்திங் ஏதோ சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்ப, நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு தான் கொஞ்சம் ரோசம் ஜாஸ்தியாச்சு, டக்குன்னு எனக்கு தாங்க மாட்டேன். சொல்லிட்டாரு, போகவே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. பட் இருந்தாலுமே சரி ஏதோ ஒன்று பண்ணலாம், வீட்டில் சும்மா உட்காரக்கு எனக்கு பிடிக்கல. ஸோ மறுபடியும் போயிட்டே தான் இருந்தேன் அதே கடையில். திருப்பி இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, அந்த கடையில் வந்துட்டு ஒரு பாதாம் பாக்கெட் காணோம். பாதாம் பாக்கெட்டு. ஸோ அவரோட டேபிள் பக்கத்தில் வச்சுருந்தது. ஸோ அப்போ என்னென்னா சிசிடிவி வச்சு செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ காலையிலேருந்து செக் பண்ணுறாங்க. நானும் அங்கே தான் இருந்தேன். 7 o'clock என் கடை இன்னொரு பையனும் வேலை செய்கிறாங்க, கடைக்கு வந்துட்டு போவாங்க இல்லையா. அப்போது 7 o'clock வந்துட்டு நான் எப்பவுமே 7 o'clock கிளம்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னப்போ அவர் டக்குன்னு என்னன்ட்டாரு, பேக்கெட்டே இன்னும் கிடைக்கல, நீ எடுத்திருந்தா என்ன பண்ணுறது, உங்கள் வீட்டிலே வந்து வாங்க முடியும் அப்படின்ட்டாரு. ஸோ அது வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் கூட நான் இந்த விஷயத்த சொல்லலை. வீட்டில் போயிட்டு நான் வேலைக்கு போகல அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன். பட் நான் சொல்லலை, இந்த ரீசனை நான் சொல்லலை. அப்போ வந்துட்டு பஸ்ஸில் போகிறப்போ ஒரே அழுகை. வீட்டுக்கு போய் எல்லோரும் ஏன் டல்லாக இருக்க, அழுது காட்டிக்கல டல்லாக இருக்குன்னு கேட்டாங்க. அவங்கள பிடிச்சி நல்லா எல்லாம் திட்டிட்டு, கதவை சாத்தி கண்ணாடிக்கிட்ட எனக்கு நானே திட்டிகிட்டே இருந்தேன். இந்த மாதிரி உனக்கு இது தேவையா, நீ என்ன படிச்சிருக்க, என்ன பண்ணிகிட்ருக்க, யார் யாரோ உன்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடம் தான் வந்துட்டு எனக்கு நம்ம குவாலிஃபிகேஷன் வேறு, நம்ம அம்மா அப்பா என்னை நம்பி ஒரு எஃபர்ட் போட்டு என்னை படிக்க வச்சுருக்காங்க. அதுக்கு நான் வந்துட்டு ஒரு சின்ன, அதாவது ஒரு மாதம் ஒரு வாரம் ஒரு 5000 2000 ஆசைப்பட்டு நான் அந்த வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா, அப்போ அவங்க என்னை ஏன் எம்எஸ்சி படிக்க வைக்கணும், அவங்க என்னை 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்க வச்சுருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் மேலேயே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த வேலைக்கு நான் போயிருக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் யாருமே சொல்லல, என் இஷ்டத்துக்கு நானே அப்படியே போனது தான், ஓகேங்களா. ஸோ அது ரொம்ப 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 ஹர்ட்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அது ஒரு இன்சிடெண்ட்டு.
அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் இந்த மாதிரி அண்ட் வாண்டடாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க. சில ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க வந்துட்டு என்னென்னா என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்பாங்க. படிச்சுட்ருக்கேங்க அப்படின்னா, என்ன படிக்கிற? டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்ருக்கேன். எதுக்கு படிக்கிற? உங்கள் அப்பா கஷ்டப்படுறாருல, அதாவது உங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டுறாருல, நீ ஏன் படிக்கிற? அப்பாவுக்கு சம்பாரிச்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. கேட்குறவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க அம்மா அப்பா காசு எல்லாத்தையும் வச்சு கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் போய் இருந்துட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட எனக்கு அந்த காசு கொடுமா, எனக்கு இந்த காசு கொடுமான்னு வாங்கிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறவங்க தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன கேட்பாங்க. பட் ஏன் அவங்க கேட்குறாங்கன்னா, அவங்க வந்துட்டு செட்டில்டு ஃபேமிலி, அதனால அவங்க செட்டில்டு ஃபேமிலிங்கனால அவங்க சும்மா இருக்கிறதுக்கு தகுதி இருக்குது. நான் வந்துட்டு கஷ்டப்படுற ஃபேமிலி. ஸோ அதனால் நான் வந்துட்டு எம்எஸ்சி படிச்சிருக்கக்கூடாது, சும்மா 11th 12th படிச்சுட்டு வேலைக்கு போய் எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு எங்கள் எனக்கு முன்னாடி ஜென்ரேஷன் கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்தால் நானும் அதே ஜென்ரேஷனில் இருந்திருக்கணும். டக்குன்னு நான் மேலே வந்துடுவேனா அப்படின்னு ஒரு டவுட், சந்தேக கவலையான்னு தெரில, இல்லை என்ன சொல்கிறது, நீங்களாம் இதே பண்ணுங்கள், உங்களுக்கெல்லாம் எதுக்கு எக்ஸாம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட், ஓகேங்களா? ஸோ இப்படி இருந்து, ஸோ இது சொன்னது எல்லாமே வந்துட்டு வேலைக்கு அப்புறம் எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பேசின ஒருத்தவங்க வந்துட்டு இப்படி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூடயே வந்துட்டு வெளியே போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போது அப்படிதான் மூஞ்சிக்கு நேராக, நீ எல்லாம் எதுக்கு இது பண்ணுற, உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, உங்கள் வீட்டில் என்ன காசு இருக்கா, அதாவது உங்கள் வீட்டில் என்ன காசு இருக்கா, நீ ஏன் படிக்கிற, நீ சம்பாரிச்சு கொடுக்கலாம்ல, அப்பா கஷ்டப்படுறாருல, அதே பர்சன் தான் அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு கூட எனக்கு அந்த வயசில் மெச்சூரிட்டி இல்லை. பட் ரொம்ப ஹர்ட் ஆச்சு. மெச்சூரிட்டி இல்லைனா அந்த டைம் நான் அவ்வளோ இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். ஸோ அதனால் விட்டுட்டேன், ஓகேங்களா? ஸோ இது அதே பர்சன் எனக்கு ரிசல்ட் வந்து நான் ரிசல்ட் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஃபேவராக சிலர் இருப்பாங்களே, அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணிட்டு, நீயும் படிச்சிரு, நீயும் வேலைக்கு போயிரு, பாரு அவள் வேலைக்கு போயிருக்கா, படித்து ரிசல்ட்லாம் வந்துருச்சாமா, நீயும் வேலைக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படியும் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்துட்டு நான் வந்து அவங்களுக்கு சாமி, தங்கம் அந்த மாதிரி அந்த கேட்டகரி வந்துட்டேன். அப்புறம் இன்னும் சிலர் வந்துட்டு என்னென்னா, நீ ஏன் படிக்கிற, 30 வயசு 40 வயசு ஆயிரும், இதை படித்து வயசாகி எப்போ கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இழுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நான் 30 வயசுக்கு முன்னாடியே வேலை வாங்கிட்டேன். இதெல்லாம் வந்து நான் யார்ட்டையும் சொல்லலை. நம்ம பாஸ் ஆகிட்டோம்னா அதுவே நம்மளை பேசும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு என்னென்னா, ஏதோ ஒன்று சின்னதாக ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் என்னென்னா டக்குன்னு இவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ பாஸ் ஆகாமல் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ப்ரெஷரு, ஏன்டா இவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ட் அதே மாதிரி நான் லைப்ரரி போகிறப்ப பார்த்தீங்கன்னா, அப்போ ஃப்ரீ பஸ் வேறு இல்லை. ஃப்ரீ பஸ் இருந்திருந்தால் எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் அப்போ எனக்கு காசோட அருமை தெரியும். எனக்கு வந்துட்டு 30 ரூபா, ஏன்னா அவங்களும் வீட்டில் என் தம்பி இருக்காங்க, அவங்களோட அவங்கள பார்க்கணும். நான் இவ்வளோ வயசாயும் நான் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ என்கிட்டயே அவங்க ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு 30 ரூபா நான் வாங்கிட்டு வருவேன் பஸ்ஸுக்கு. ஸோ 30 ரூபாவில் வந்துட்டு 10 ரூபா டீக்கு வச்சுட்டு பேலன்ஸ் 15 ரூபாவில் பஸ்ஸில் போவேன். ஸோ அந்த மாதிரி அப்போது ஒரு டைம் வந்துட்டு எனக்கு என்னென்னா, ஒரு 8-9 ஆயிடுச்சு, பஸ்ஸே வரல பஸ் ஸ்டாப்பில். கையில் வந்துட்டு 10 ரூபா இருக்குது, ஓகேங்களா. அப்போ வந்து இந்த ஏர் பஸ்ன்னு சொல்லி வந்துச்சு இல்லையா, ஏர் பஸ் வந்து 12 ரூபாயோ 13 ரூபாயோ. ஸோ அப்போ என்கிட்ட வந்து 3 ரூபா இல்லை, 3 ரூபா இல்லைங்கிறக்காக வந்துட்டு நான் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கும் அங்கேயே நின்று 7 மணிக்கு வந்தது 8-9 மணி வரைக்கும் அந்த 3 ரூபா இல்லை, யார்கிட்ட கேட்குறேன்னு தெரில, ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எங்கள் பக்கத்தில் இல்லைங்கிறதுனால என்ன சொல்கிறது, அப்படியே அதை வெயிட் பண்ணி எப்போ அந்த கவர்மெண்ட் பஸ் வருமோ ஸோ அதில் வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி டைம்லேயும் வந்துட்டு எனக்கு தோணும் போஸ்டிங் வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நிறைய பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து இன்ஸ்பயர் ஆகும், ஓகேங்களா. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மி. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறப்போ வந்துட்டு நான் படிக்கிறப்ப எப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாக படித்தேன். இப்போ தான் நான் சின்ன வயசு தானே வேலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரீயாக தான் படித்தேன். பட் சீரியஸாக எடுத்து படித்தேன். மேபி ஒரு வேளை இந்த மாதிரியெல்லாம் என்னை முன்னாடியே இந்த மாதிரியெல்லாம் நல்ல உள்ளங்கள் எனக்கு சொல்லியிருந்தாங்கன்னா நான் அப்போவே போஸ்டிங் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது சொல்லாமல் விட்டுட்டாங்க, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ இனிமேல் வந்துட்டு யார் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் உடனே திட்ட ஆரம்பிச்சிருங்க, அப்போ தான் அவங்க நல்லா போஸ்டிங் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ அப்போ வந்துட்டு ஃப்ரீயாக படிச்சிருப்போம், ஃப்ரீயாக படிச்சுட்டு நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் நான் அதனால தான் சொல்லுவேன், எந்த எக்ஸாமும் இந்த எக்ஸாம்லேயே போயிருங்க, அடுத்த எக்ஸாம் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்த எக்ஸாம் போகிறேன்னு சொல்லாதீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மார்க்கில் போகுது அப்படின்னாலும் உங்களுக்கு முடியாது ஆகாதுன்னு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. அப்படி இன்னொன்று என்னென்னா, நம்ம படிச்சுட்டு இருப்போம், வீட்டில் வந்துட்டு என்ன வேலை இருந்தாலும் சரி, எல்லாம் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, ஸோ அதனால் என்ன வேலை இருந்தாலும் சரி, நீ சும்மா தானே இருக்க இது பண்ணு, ஏங்க நான் படிச்சுட்டு இருக்கேங்க, அதை சும்மா உட்காந்து படிச்சுட்டு இருக்கீல்ல இது பண்ணு, நீ சும்மா தானே இருக்க இதை பார்த்துக்கோ, அந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமான வேலையாக இருக்கும். அது நம்ம தலையில் கட்டுவாங்க. கேட்டால் நீ சும்மா தானே இருக்க அப்படிம்பாங்க. எனக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, எனக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குங்கிறது யாருமே என்றைக்குமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் ரொம்ப ரொம்ப மதிக்கிறவங்களையும் ரொம்ப, அதாவது நான் எல்லாம் ரொம்ப நல்லவங்களாவே இருந்தாலும் அவங்களே அறியாமல் ஒரு வார்த்தை வந்துடும். நானே யோசிப்பேன், ஒரு வேளை நானே அந்த இடத்துல இருந்தால் அப்படி தான் பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை கேட்குறவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ நான் இப்போ வேலைக்கே வந்துட்டேன், இருந்தாலும் அந்த சின்ன சின்ன ஹர்ட் எனக்கு இருக்க தான் செய்யும், ஓகேங்களா. சும்மா படிச்சுட்டு தானே இருக்கேன் இது. அப்புறம் ஒருத்தவங்க வந்துட்டு சொன்னாங்க, நான் படிச்சுட்டு இருந்தேன், அப்போ எக்ஸாம் வந்துருச்சு. எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேலை இருக்குது, நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ஸோ அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு லைப்ரரி சும்மா போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதாவது நம்ம வந்துட்டு தீண்டத்தகாதவங்க மாதிரி நடந்துப்பாங்க, ஓகேங்களா? பட் என்னென்னா அப்படியே இருக்கவங்க அப்படியே இருந்தால் கூட ஹாப்பி தான். பட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஆளே மாறிடுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஹர்ட் உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ வீட்லேயே நிறைய பேரண்ட்ஸே வந்துட்டு நிறைய கஷ்டப்படுத்துவாங்க. அவங்க வந்துட்டு வேணும்னு பண்ணுறது கிடையாது, அவங்களோட ஆதங்கத்தை நம்ம மேலே காட்டுறேன்னு சொல்லி நம்மளை ஹர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஏன் இப்படி இருந்தவங்க இப்படி மாறிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கும் அதே தான். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. என்னை பார்க்குற விதமே இப்போ வேறு. பட் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கங்கிறது எனக்கு தெரியும். நிறைய ஃபங்க்ஷனை நான் அவாய்ட் பண்ணிடுவேன். ஃபங்க்ஷனுக்கு நான் போகவே மாட்டேன். அதை மீறி போனாலும் பயந்து பயந்து குறுகி குறுகி ஒரு ஓரமாக அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். ரொம்ப யாராவது வந்து ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்களோ, சொன்னாங்கன்னா அந்த டே எனக்கு ரொம்ப ஸ்பாயில் ஆயிரும். சிலரெல்லாம் வந்துட்டு மூஞ்சிக்கு நேராக நீ ஏன் வெட்டியாக இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் வெட்டியாக இல்லைங்க, நீங்கள் பண்ணுறத விட நான் அதிக வேலை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு தோணும். பட் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் போஸ்டிங் வாங்குவேன், அந்த வேலை என்னை பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன், ஓகேங்களா? அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகள் நிறைய வந்திருக்கும். இது நான் சொன்னதே எனக்கு கொஞ்சம் தான் ஞாபகம் வந்துச்சு, அதனால கொஞ்சம் சொன்னேன். ஸோ இந்த வார்த்தைக்கெலாம் வந்துட்டு நீங்கள் பதில் சொல்லாதீங்க. பாஸ் ஆனதுக்கப்புறம் பதில் சொல்லாதீங்க. அது வந்துட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்ல தோணாது. உங்களுக்கு கவுன்சிலிங் போயிட்டு போஸ்டிங் போயிட்டு அந்த போஸ்டிங்கில் வேலை இருக்கும் இல்லையா, அப்போ உங்களுக்கு பதில் சொல்ல தோணாது. நீங்கள் பிஸி ஆயிடுவீங்க. உங்களுக்கு இதெல்லாம் ஒரு இது ஆக்சுவலி இது வந்து ஒர்த்தான விஷயமே கிடையாதுங்கிற மாதிரி ஆயிரும். பட் இந்த டைமில் வந்துட்டு அது ரொம்ப வலிக்கும். அது ஒரு பாரத்தை தாங்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். நான் சொன்னேன், நான் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்லுவேன். நான் பாஸ் ஆகிட்டேன்னா யாரெல்லாம் என்ன சொன்னாங்களோ அவங்கள்ட்டலாம் நான் இப்படி சொல்லுவேன், அப்படி சொல்லுவேன் அப்படிலாம் சொல்லியிருந்துருக்கிறேன் நான். பட் உண்மையாக சொன்னால் யாருக்கிட்டையுமே நான் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் அவங்கக்கிட்ட நான் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இப்போ சிரிப்பாயிடுச்சு அவங்க சொன்னது. அது இல்லாமல் அவங்க நடந்துக்கிறது அதை விட சிரிப்பாக இருக்கும். முன்னாடி ஒரு மாதிரி நடந்துப்பாங்க, இப்போ பார்த்தா ஓ பிரதீபா அப்படிம்பாங்க. அப்புறம் இனி ஒன்று நான் சொன்னேன் இல்லையா, இன்விடேஷனில் இது போடல, பேர் போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக 2-3 இன்விடேஷனில் வந்துட்டு என் பேர் போட்டு விஏஓ அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதாவது இந்த ரிலேட்டிவ்லேயே வந்துட்டு ரிலேட்டிவ் அந்த அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போடுவாங்க இல்லையா, ஸோ அதில் விஏஓன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் சொன்னாங்க, சூப்பர் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்லாம். பட் என்னமோ தெரில, எனக்கு வந்துட்டு அதுக்கு தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்ல தோணல. ஏன்னா இதில் போட வேணாம்னு சொன்னவங்க தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு பிடிக்கல அது. பட் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருந்துச்சு, பரவாயில்ல நம்ம அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைமில் நீங்கள் நிறைய இழக்கலாம். அந்த இழந்தது வந்துட்டு திருப்பி உங்களுக்கு கிடைக்குமான்னு நான் சொல்ல முடியாது. பட் நிறைய சந்தோஷத்தை இழந்திருப்பீங்க. உண்மையாக சொன்னால் நான் படிக்கிறப்போ ஒரு நாள் கூட நான் சத்தியமாக சொல்கிறேங்க, இப்போ வரைக்கும் எனக்கு அழுகையாக வரும் அதை நினச்சோம்னா. இதெல்லாம் கூட விட்டுருங்க, இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பீஸ், அது பாஸ் ஆனோடனே பறந்துடும். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு நான் காலேஜ் படித்ததோடு சரி, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போயிட்டு நிறைய ட்ரிப்பு போவாங்க. அந்த டைமில் என்னை கூப்பிடுவாங்க, நான் போக மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்கிட்ட காசு இருக்காது. அதுக்காக அங்கே போயிட்டு நான் செலவு பண்ணாமல் அவங்க செலவு பண்ணுறது வந்துட்டு பெருசாக விரும்பலை. இனி ஒரு விஷயம், ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது எக்ஸாமுக்குன்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருப்பேன். ஸோ இப்படியே படித்து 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 பாஸ் ஆகிறப்ப 27 வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு காசு இருக்குது, சம்பளம் வருது, பட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபேமிலியோடு செட்டில் ஆகிட்டாங்க. வரக்கு ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, எனக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த காலேஜில் வயசில் இருந்த மைண்ட் செட் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு இதுக்கப்புறம் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்துட்டு நடுவில் ஒரு நாளாவது கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க, ரொம்ப அதை போட்டு படிக்காதீங்க. அப்படி படித்தாலும் அந்த பதட்டத்தில் நிறையா மார்க் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கிறக்காக தான். ஸோ என்னென்ன பட்டங்கள் அப்படின்னா, திருடி, அது என்ன கையிலாகாது, சும்மா இருக்க, புக்கை வச்சுட்டு சும்மா இருக்க, அப்புறம் இது எதுக்கு வேஸ்ட்டாக படிச்சுட்டு அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துகிற, அம்மா அப்பாவுக்கு எதுவுமே செய்யலை. இப்போ நான் என் அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ செய்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை போய் நான் பெருமையாக யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். இப்போ என்கிட்ட இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு நான் பாருங்கள் எங்கள் அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லவும் மாட்டேன். முதலாவது ஏதாவது ஸ்டேட்டஸ் போடுவேன், இப்போ அதுவும் கூட நான் போட மாட்டேன், ஸ்டேட்டஸ் கூட நான் போட மாட்டேன். என் அம்மா அப்பாவுக்கு நான் செய்கிறேன், என் மனசுக்கு தெரியும், எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும், அது அவங்களுக்கும் எனக்கும் இருக்கிற கனெக்ஷன் அவ்வளோதான். நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு கூட தோணல. பட் நான் வந்துட்டு வேலைக்கு அதாவது இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நான் நினச்சதே வேறு, ரிசல்ட்டு வரட்டும், நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் இவங்க எல்லார்கிட்டையும் நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு தோணும். பாஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா இவங்கக்கிட்ட நான் ஏன் ப்ரூவ் பண்ணணும், இவங்க அந்தளவுக்கு ஒர்த் இல்லைன்னு ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட்டு யாருக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த பீப்புள் எல்லாமே நீங்கள் பாஸ் ஆனதுக்கப்புறம் ஒர்த்தே இல்லைன்னு தோணும். அவங்கக்கிட்ட அவங்கள பற்றி யோசிக்கவே உங்களுக்கு டைம் இருக்காது. உங்களுக்குன்னு ஒரு புது சர்க்கிள், உங்களுக்குன்னு ஒரு அழகான ஆஃபீஸு, உங்களுக்குன்னு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸு, உங்களை மாதிரியே கஷ்டப்பட்டு வந்து பாஸ் ஆகி உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா, கவுன்சிலிங்கில் பார்க்குறப்ப தோணும், ச்சே இவங்கெல்லாம் வந்துட்டு பாஸ் ஆகி நம்மள மாதிரியே கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு தமிழ் படிக்கிறப்போ ஒரு மெச்சூரிட்டி வரும், நிறைய திருக்குறள் அதில் என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்குறப்போ நம்மளே அறியாமல் நமக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும். ஸோ அந்த மாதிரி உங்களை மாதிரியே கஷ்டப்பட்டு படித்து ஃபேமிலி ரெஸ்பான்சிபிளோடு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வரப்போ உங்களுக்கு இதெல்லாம் மறந்துடும், ஓகேங்களா? ஸோ யாருமே வந்துட்டு ஒரி பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி அவமானம் வந்துட்டு இருக்கணும். இல்லைன்னு வைங்களேன், எனக்கு கேட்பாங்க, நீங்கள் ஏன் இப்படி வெறித்தனமாக படிக்கிறீங்க, கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் வாயில் ஏதோ சொல்லிக்கிட்டே புக்கை பார்த்து நான் சொல்லிக்கிட்டே ஏதோ ஒன்று அப்படியே படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த எங்கே போய் நடந்துட்டு வருவோம் அவ்வளோதான். ஒரு செகண்ட் கூட கேப் இல்லாமல் எப்படி படிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
என்னென்னா, நான் லைப்ரரி வீட்டிலேருந்து லைப்ரரி போகிறப்போ, சென்னையில் ஹாஸ்டல் இருந்தப்போ அங்கேருந்து லைப்ரரி போகிறப்போ வந்துட்டு யாரெல்லாம் என்னை என்னெல்லாம் சொன்னாங்க, யாரெல்லாம் என்னை அவமானப்படுத்தினாங்க, எல்லாத்தையும் யோசிச்சுட்டே போவேன். அப்புறம் சில டைம் வந்துட்டு இவங்களே இப்படி சொன்னாங்களே, நம்ம பாஸ் ஆனதுக்கப்புறம் இவங்களையெல்லாம் என்ன சொல்லலாம் அப்படின்ட்டு போவேன். ஸோ அந்த வெறி வந்துட்டு படிக்க வைக்கும். 7:45 ஆகும், வயிறு பசிக்கும். உங்களுக்கு தெரியும் அண்ணா லைப்ரரி வந்துட்டு 8-9 மணி வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ பசிக்கும், பட் போக மாட்டேன் லைப்ரரியில் 9 மணி வரைக்கும். மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்றேன் அப்படின்னா 9 மணி வரைக்கும் நான் வந்துட்டு லைப்ரரி விட்டு போக மாட்டேன். அவங்க க்ளோஸ் பண்ணுறப்ப தான் போவேன். அப்போ சரியான பசி பசிக்கும், லிட்டரலி ஓடி போய் ஹாஸ்டலில் சாப்பிடுவேன். ஸோ எப்படி சுற்றி இருக்கவங்க பார்த்தா எப்படி வாவ் ஹார்ட் ஒர்க் அப்படின்னு நினைப்பாங்க. ஹார்ட் ஒர்க் கிடையாது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அவமானம். அந்த அவமானத்தை தொடச்சிட்டு போகக்கூடாது, அதை அப்படியே சேர்த்து வச்சுக்கணும் மனசில். எல்லாரும் நம்மளுக்கு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, அவங்க தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்துட்டு மனசில் சேர்த்து வச்சுக்கணும், சேர்த்து வச்சு படிக்கணும். படித்து ஒரு நல்ல போஸ்டிங் வரப்போ அதை விட்டுருங்க. விட்டுட்டு ஃப்ரீயாக நம்மளுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குல்ல, ஸோ நம்ம அடக்கமாகவே இருந்துக்கணும், ஓகேங்களா? ஸோ அதனால் யாரெல்லாம் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை யோசிங்க. நீங்கள் பாஸ் ஆகிட்டிங்கன்னா அவங்க எப்படி மாறுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண என்ன பண்ணணுங்கிற நீங்களே தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு ஜஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஜென்ரலாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள் நான் சொன்னது. இதில் தான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை அது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் விட்டுட்டு டக்குன்னு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? பட் என்னென்னா ஃபெயில் ஆனவங்கனால பாஸ் ஆகவும் முடியும். நடுவில் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை தாங்கிக்கிட்டும் பாஸ் ஆக முடியும். எவ்வளோ சோம்பேறியாக இருந்தாலும் இந்த மாதிரி அவமானப்படுத்துறது யோசிச்சா ஆட்டோமேட்டிக்காக சுறுசுறுப்பாக முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொன்னேன். ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. அடுத்து Group 2 வருது. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் அதுதான் Group 4 கிடைக்காதப்போ Group 2A வரணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். Group 2வில் வரலன்னா அடுத்தது Group 2A இருக்குது. ஸோ Group 2Aல எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நல்ல போஸ்டிங் போயிருங்க. உங்களுக்கு இந்த போஸ்டிங் இல்லைன்னா உங்களுக்கு Group 2A இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா நானே வந்துட்டு Group 4 இப்போ பாஸ் ஆகி வந்தப்போ என் கூட படித்தவங்களும் ஒரு சில பேர் கிடைக்கல. பட் அவங்க பார்த்தா 2Aல போயிருக்கிறாங்க. அடுத்து 2க்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 2க்குலாம் எவ்வளோ சேலரி டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியுமா உங்களுக்கு? டபுள் the salary வரும். இப்போ நான் 27 வாங்குறேன்னா அவங்க ஒரு 40 வாங்குவாங்க கையிலேயே, ஓகேங்களா? ரெஸ்பெக்ட்டும் வேறு. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு அதுதான் டிசர்வ், you deserve மோர், அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு இவங்களுக்கு Group 4 தான் இவங்க கெப்பாசிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னா என் கெப்பாசிட்டிக்கு எனக்கு Group 2வே கிடைக்கும், அது கிடைக்கணும்னு கடவுள் நினச்சிருக்கார் போல், அதனால தான் எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ Group 4 கிடைச்சவங்களும் வந்துட்டு அடுத்து Group 2 படிப்பாங்க, அவங்க கொஞ்சம் லத்தாஜிக்காக படிப்பாங்க. எக்ஸாம்பிள் நான். ஸோ Group 4 கிடைச்சிடும்னு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சு, எக்ஸாம் எழுதி கொஞ்சம் ஓரளவு ஃப்ரீ ஓரளவுக்கு படித்தேன். இதே கிடைக்காதவங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், வேறு வழியே இல்லை, இதுதான் போஸ்டிங்கிறப்ப வெறித்தனமாக படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லைங்கிறப்போ. ஸோ நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த டைம் விட்டுறாதீங்க.
அதே மாதிரி அப்ஜெக்டிவ்ல போய் ஆன்சர் பண்ணுறவங்கனால டிஸ்கிரிப்டிவ்ல கரெக்டாக எழுத முடியும்னு கிடையாது. ஸோ அந்த கெப்பாசிட்டியும் நீங்கள் வளர்த்துக்கோங்க. Group 2A மெயின்ஸ்னாலும் சரி, இந்த அப்ஜெக்டிவ்ல வந்திருக்குது, அது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் அடுத்த வருஷம் நீ புது புது பேட்டர்னாக மாற்றுவாங்க. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நாளைக்கு வந்துட்டு நான் Group 2A objective வந்துட்டு எப்படி இருக்குது, அந்த சிலபஸ் அனலைசேஷன், அதே மாதிரி Group 2 prelims, Group 2 Group 2A prelims, Group 2A மெயின்ஸ்க்கு வந்துட்டு நம்ம பேட்ச் எப்படி போவோம், சிலபஸ் வைஸ் எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுக்குறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஜென்ரல் வீடியோ வராது, ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப மனசு வெக்ஸாக இருப்பீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருப்பீங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.